கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உனக்குள் வரும் இச்சைகளை மேற்கொள்வது எப்படி என்ற தலைப்பில் பார்க்கிறோம். இன்னைக்கு அநேகர் இச்சை என்றால் கண்களை இச்சைகள் என்று அதை மட்டும்தான் நினச்சி கொண்டிருக்காங்க. ஏனென்றால் ஆதியிலே ஏவாள் பழத்து மேலே இச்சை வச்சார், சிம்சோன் பெலிஸ்தர் பெண்கள் மேலே இச்சை வைத்தார்கள். இச்சை என்றால் என்ன பார்க்க போகிறோம்? 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களை வாசிப்போம்.
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
உணவு மேலே இச்சை, பொருள் மேலே இச்சை. இப்போ இந்த இச்சையை எப்படி மேற்கொள்வது? முதல் உணவின் மேலே உள்ள இச்சை. சில பேர் சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான், வயிறு தான் கடவுள் என்று சொல்வார்கள். எடுத்து வாசிங்க, பிலிப்பியர் 3:19 வாசிங்க.
அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய இலச்சையே. அவர்கள் பூமி கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள்.
உலகத்தில் ஒரு பக்கம் பட்டினி இருந்தாலும் ஒரு பக்கம் பெருந்தீனிகள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அநேக வியாதி பாடுறாங்க. அவங்களுக்கு கடவுள் எதுனா அவங்க வயிறு தான் கடவுள். இது நீங்கள் யாரும் தப்பாக நான் சொல்ல, கண்டிப்பாக நம்மளுக்கு அரை ஜான் வயிறு கொடுத்து சாப்பிடணும். ஆனால் அந்த உணவு தான், இந்த உணவு தான் சாப்பிடுவேன். சில பேர் இந்த உணவுலாம் நான் சாப்பிட மாட்டேன். இதனால் என்ன சண்டை வருதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சபை பாதியோடு முடிஞ்சு போகிற காரணம், இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கார் கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க, மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க, இன்றைக்கி செய்யணும், ஏமா சபைக்கு வரல? அந்த மாம்சத்தை சாப்பிட்றனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆலயத்துக்கு கூட வர மாட்டேங்கிறாங்க. ஏனென்றால் மாம்ச இச்சை, உணவு மேலே இச்சை, இதுதான் சாப்பிட்டாகணும், இது சாப்பிடல நான் செத்து போயிடுவேன். சில பேர் இருக்காங்க, இந்த சாப்பாடுனா செத்து போயிடுவேன். இன்றைக்கி இந்த உணவு இல்லாமல் எத்தனையோ ஒரு வேளை சாப்பிட்டு சாப்பிடாம பட்டினியாக சாகும்போது நம்ம கொடுத்த உணவு மேலே என்ன பண்ண கடவுளாக அது வைக்கக்கூடாது. ரெண்டாவது காரியம், பொருளின் மேலுள்ள இச்சை. இன்னும் அந்த பொருள் வாங்கணும். இச்சை என்ற தயவு கவனிங்க. ஏற்ற வீட்டுக்காரன் ஒரு கார் வாங்கியிருக்கிறான், அதே கார் கிடைக்கணும். ஏற்ற வீட்டுக்காரமாக ஒரு நகை வாங்கியிருக்கு, அந்த நகை எத்தனை பவுனு எத்தனை குண்டுமணி அதே தான். அதுதான் இச்சை. நான் சொல்கிறேன், வெள்ளியும் பொண்ணும் தேவனுடையது. ஆனால் இன்னொருத்தனை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது? இச்சிக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை என்ன சேரீ கட்டிட்டு வந்திருக்காங்க, எந்த இடத்துல வாங்கினாங்களோ அங்கேயும் நம்ம போய் வாங்கணும், அதை கூட காஸ்ட்லியாக வாங்கணும். இதுதான் இச்சை. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிப்போம்.
பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக. பிறனுடைய மனைவியையும் அவனுடைய வேலைக்காரனையும் அவனுடைய வேலைக்காரியையும் அவனுடைய எருதையும் அவனுடைய கழுதையையும் பின்னும் பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்றார்.
மற்றவங்களோட பொருள் நம்ம என்ன பண்ணக்கூடாது? இச்சிக்கக்கூடாது. நடந்த உண்மையான சம்பவத்தை நான் சொல்கிறேன். இஸ்ரவேல் தேசத்திலே ஆகாப் ராஜா மிக செல்வந்தா இருந்தார். ஒரு தோட்டத்தில் பலவிதமான திராட்சை தோட்டங்களை வளர்க்கப்பட்டார். ஆனால் அவர் தோட்டத்தில் வளரப்படலை. ஏத்தாப்புல ஒரு ஏழ்மையான ஒரு மகன். அந்த மகனுடைய வாழ்க்கையிலே எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. ஏழை மகனுடைய தோட்டத்தில் அழகான திராட்சை தோட்டம் வளர்ந்து கொண்டே இருந்துச்சு. இவன் ஒரு ராஜாவாக இருந்து அந்த ஏத்தாப்பு அந்த ஏழை மகனுடைய வாழ்க்கையிலே இவனுக்கு பொறாம வந்துச்சு. அந்த பூமியை எப்படியாவது எடுத்துக்கணும் சொல்லி அந்த ஏழை மகன் மேலே ஒரு ராஜாவா இருந்தும் அவனை ஆட்களை அனுப்பி இவன் தேவ தூசணம் சொல்றான்னு சொல்லி தன் மனைவி ஏவி விடுறார். ஆகாப் ராஜாவுடைய மனைவி உடந்து போய் என்ன செய்யறான்னா, அந்த மகனை கல்லால் அடித்து கொன்று நாய் நக்கி அவன் மரித்து போனான். தேவனுக்கு கோபம் வந்து எலியாவை அந்த ஆகாப் ராஜாட்ட அனுப்புகிறார். என்ன சொல்லி அனுப்புகிறார் பார்ப்போம். 1 ராஜாக்கள் 21:19 வசனம் வாசிங்க.
நீ அவனை பார்த்து, நீ கொலை செய்ததும் எடுத்து கொண்டதும் இல்லையோ என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கின ஸ்தலத்திலே உன்னுடைய இரத்தத்தையும் நாய்கள் நக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல் என்றார்.
ஆகாப்புடைய தோட்டத்தில் திராட்சை செடி வளராத காரணத்தினால அந்த ஏழை மக விவசாய இடத்தை அபகரித்து அந்த மகனை கல்லால் கொன்று அடித்து நாய்கள் நக்குனதை போல நீயும் சாவாய். தேவனுடைய கோபம். சில நாட்கள் பிறகு ஆகாப் ராஜா தேவனுடைய கோபத்தினாலே அவன் மடிந்து போனான். இன்னைக்கு அநேக பொருள் மேல் நம்ம செய்யப்படுகிறோம். ஆண்டவர் சொல்கிறார், உனக்குண்டான காரியங்கள் செய்து கொள். மூன்றாவது மாம்ச இச்சை. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 28ஆம் வசனங்களை வாசிப்போம்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் செய்தாயிற்று.
கண்களை இச்சை.
இது யார் இழந்தாங்கன்னா, ஆதாம் ஏவாள் அந்த கனிக்காக கண்களை இச்சையில விழுந்து போனாங்க. சிம்சோன் மகா வீரனாக இருந்து பெலிஸ்தரை கொண்டு குமிக்கும்படியாக தேவன் அந்த 7 ஜடைகளை அபிஷேகம் பண்ண சிம்சோன் ஒரு மாவீரனாக ஒரு கழுதை தாடை எடுத்து 1000 பேர்த்த கொண்டக்கூடிய மகன் பெலிஸ்தருடைய மடியிலே வேசி மடியிலே விழுந்து அவனுக்கு சிம்சோனுடைய கண்களை பிடுங்கி மாவாட்டப்பட்டார்கள். இன்னைக்கு அநேக வாலிபர் பிசாசானவன் இழுக்கக்கூடிய காரியம் கண்களை இச்சை, பாவம் செய், நீ ஞாயிற்றுக்கிழமை போய் ஆண்டவனை மன்னிச்சிருவார், உங்க இயேசு மன்னிக்கிற கடவுள்னு சொல்லி பிசாசானவன் இந்த இச்சைகளை உங்களுக்கு தூண்டுவான். இதிலிருந்து எப்படி மேற்கொள்ளுவது என்று நீங்க கேட்கலாம். ஒரு மனுஷன் ஒருத்த பாவம் செய்கிறானா, அந்த பாவம் அவன் எந்த பாவத்திற்கு அவன் கண்டிப்பாக அவனுக்கு தெரியணும். அந்த பாவத்தை தேவனிடத்தை சொல்லி அறிக்கை செய்து விட வேண்டும். இப்பேற்பட்ட அந்த பாவ இச்சையில மாம்ச இச்சையில் இருக்கிறவர்கள் என்ன செய்யலாம்? உபவாசி ஜெபிக்கப்பட வேண்டும். பரிசுத்த வேதம் உபவாசம் இல்லாத இந்த ஜாதி விதை பிசாசு போகாது. உபவாசம் என்று மண்டாடி ஜெபிக்கும் போது அந்த பாவ கண்களை இச்சைகளை பரிசுத்தப்படுத்தி கொடுக்கும். சங்கீதம் 121:7, கர்த்தர் எல்லா தீங்குகளை விலக்கி காப்பார், அவர் என் ஆத்துமாவை காப்பார். உன் ஆத்துமா விலையேற பெற்றது. பிசாசானவன் உன் ஆத்துமாவை திருட தான் வருவான். உனக்குள்ள இந்த பரிசுத்த ஆவியை எடுக்க தான் வருவான். அந்த ஆத்துமாவை ஆண்டு சொல்ல, கர்த்தர் தீங்குல மட்டும் இல்லை, உன் ஆத்துமாவையும் காப்பாராம். தேவனே, நான் அந்த பாவத்தில் இருக்கிறப்பா, அதை விட்டு விடுகிறப்பா, பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுவனோ இரக்கம் பெறுவான். மீண்டும் அந்த தப்பு நம்ம செய்யக்கூடாது. இச்சை என்பது பரிசுத்த வேதாகமத்தை தேவனாக கொண்டு வருவதில்லை, இது பிசாசனாக கொண்டு வந்த இச்சைகள். இந்த இச்சைகளை மேற்கொள்ளாதபடி நீங்க எச்சரிக்கையா இருக்க ஜெபிக்கும் போது, உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது அவங்களுடைய பாவங்களை கழுவி அவர் பரிசுத்தமாய் மாற்றி கொடுப்பார். இது எப்படி போகுண்டா, உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் போது தான் கர்த்தர் காரியங்களை வாக்கி செய்வார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். உனக்கு வரும் இச்சைகளை மேற்கொள்வது எப்படி பார்த்தப்பா, கண்களை இச்சையில விழுந்து போறாங்கப்பா. இது தேவனால் பரிசுத்த வேதாகமத்தை வாசித்துமே, இது தேவனால் உண்ட ஈவு இல்லை. சாப்பிட என்ன இருக்குதோ அது மனசால் சாப்பிடு. இன்னைக்கு எத்தனையோ பேர் பசி பட்டினிமா இருக்காங்க. எத்தனை முறை ஆலயத்துக்கு நீ வராமல் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு எங்கள் மாமா வந்துட்டாங்க, அத்தை கண்டிப்பாக வேணும், எல்லாம் வேணும்.
அதுக்கு முன்பாக கர்த்தனை தேடு. இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாமே இந்த மூன்று காரியங்களை விட்டு நீங்கள் உதவி செய்யும். பரிசுத்த காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமா நீங்கள் உபவாசி ஜெபிக்கும் போது இந்த மூன்று காரியங்க தானாகவே போயிடும். நன்மையான காரியங்கள் செய்து வைப்பார். நிச்சயமாக செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.